தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து சதுப்பு நிலங்களை பாதுகாக்க வேண்டும். தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட நாற்பத்தி இரண்டாயிரத்தி தொள்ளாயிரம் சதுப்பு நிலங்கள் இருக்கிறது. சதுப்பு நிலங்கள் என்றால் நீர் தேங்குகின்ற நிலப்பகுதி. அது ஏரி, கண்மாய், குளம், குட்டை போன்ற நாற்பத்தி ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் சதுப்பு நிலங்கள் இருக்கிறது. அதில் ஐந்து ஏக்கருக்கு மேல் உள்ள சதுப்பு நிலங்கள் இருபத்தி ஆறாயிரத்தி எட்நூத்தி எண்பது சதுப்பு நிலங்கள் இருக்கிறது, ஐந்து ஏக்கருக்கு மேல். தமிழ்நாட்டில் இந்த சதுப்பு நிலங்களை பாதுகாக்க வேண்டும். காரணம், இந்த சதுப்பு நிலங்களால் தான் பல உயிரினங்கள் பாதுகாக்கப்படுகிறது, நிலத்தடி நீர் பாதுகாக்கப்படுகிறது, சுற்றுச்சூழல் பாதுகாக்கப்படுகிறது, விவசாயம் இருக்கிறது. ஆனால் நேர்மாறாக இன்று இந்த சதுப்பு நிலங்களுக்கு பாதுகாப்பு இல்லாத காரணத்தால் கழிவு நீர், சாக்கடை நீர் இதையெல்லாம் இந்த சதுப்பு நிலங்களில், ஏரி குளங்களில் எல்லாம் விட்டு அதை நாசப்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள். அது மட்டுமில்ல, ஆக்கிரமிப்புகள் அதிக அளவிலே செய்து கொண்டிருக்கின்ற கடந்த ஐம்பது அறுபது ஆண்டு காலம் ஆட்சியாளர்கள், இதனால் பல ஏரிகள் காணவில்லை, பல குட்டைகள் காணவில்லை என்று நமக்கு ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்கிறது. சமீபத்தில் உச்சநீதிமன்றம் ஒரு மிக முக்கிய தீர்ப்பு வழங்கியிருக்கிறது. கடந்த மாதம், அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு டிசம்பர் மாதத்தில் tamilnadu அரசு இன்றும் மூன்று மாதத்திற்குள் இஸ்ரோ ஸ்பேஸ் ரிசர்ச் இஸ்ரோ வரையறை செய்யப்பட்ட அந்த ஐந்து ஏக்கருக்கு மேல் உள்ள இருபத்தி ஆறாயிரத்தி எட்நூத்தி எண்பது சதுப்பு நிலங்களை கண்டறிந்து வரையறை செய்து அதை நோட்டிஃபை செய்ய வேண்டும், அரசாணை பிறப்பிக்க வேண்டும். ரெண்டாயிரத்தி பதினேழிலே இந்திய சதுப்பு நில பாதுகாப்பு மற்றும் மேலாண்மை விதிகள் வழங்கப்பட்டிருக்கிறது. அதாவது protection of wetland wetland protection and management rules two thousand and seventeen. அதன்படி இந்தியாவில் உள்ள ஒவ்வொரு மாநிலமும் தமிழகம் உட்பட இந்த சதுப்பு நிலங்களை கண்டறிந்து அதை வரைமுறை செய்து அதை நோட்டிஃபை செய்ய வேண்டும். ஆனால் அதை இன்று வரை ஒரு சதுப்பு நிலத்தை கூட தமிழக அரசு இன்று நோட்டிஃபை செய்யவில்லை. ஒரு சதுப்பு நிலத்தை கூட. இந்தியாவிலே ஐம்பது ராம்சார் சதுப்பு நிலங்கள் இருக்கிறது. அதில் இருபது தமிழ்நாட்டை சார்ந்தது.
ஐம்பதில் இருபது தமிழ்நாட்டை சார்ந்தது, இல்லை எண்பது, இந்தியாவில் எண்பது இருக்கிறது, அதில் இருபது தமிழ்நாட்டை சார்ந்தது.
எண்பது எண் எண்பது எண்பது.
அந்த தமிழ்நாட்டை சார்ந்த இருபது ராம்சார் பாதுகாக்கப்பட்ட பகுதியை அதில் கூட இந்த வெட்லேண்ட் ரூல்ஸ் படி நோட்டிஃபை செய்யவில்லை தமிழக அரசு. அப்போ இதுக்கெல்லாம் பாதுகாப்பே கிடையாது. ஒரு உதாரணம், சென்னையில பள்ளிக்கரணை சதுப்பு நிலம் ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பு அந்த சதுப்பு நிலம் பன்னெண்டாயிரத்தி ஐநூறு ஏக்கர் இருந்தது. இன்னைக்கு அதில் வெறும் ரெண்டாயிரத்தி ஐநூறு ஏக்கர் தான் இருக்கிறது.